அரே சாமிய நான் ஒத்த குச்சியாட்டு இருக்கிறேன் நீ இருக்க பாடி என் மேல டிச்சர் அக்கா மேல விழுந்துருக்கு

হাত হা হা সা কর হার হা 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 হা। হাত হাত লা সা। সা ।

हाँ <laughs>

தங்கல் போடுறன்னு சொல்லு. அத சாமி நானும் சொன்னேன். சரி தங்கல் எத்தனை குடிச்ச? அரே சாமி அத்தனை குடிச்ச? அரே எங்க அம்மா தர குடிச்ச, என் அங்காத குடிச்சேன் என் ஆத்தாத குடிச்சேன் என் மவளது குடிச்ச, என் மருமவளது குடிச்ச. அரே கடைசில என்னது குடிச்ச சாமி? அண்ணா, இத்தனை பேத்து நான் குடிச்சேன் ஏண்டி? அண்ணா, குடிச்ச குடிச்ச. இத்தனை பேத்து குடிசை குடிச்ச சை குடிச்ச அவன் அப்படியே சொல்றா. அது அவங்க பொம்பளங்க பேரா சொல்றா. அங்காத குடிச்ச, நாத்தனாலது குடிச்ச, மாமியாலது குடிச்ச, கடைசில இவ்வளவு குடிச்சனா.

தண்ணி செலவாகிருக்கும் ஆமா சாமி அரே வசன்கோதா பவானி போகுது அரே திருச்சிராப்பள்ளி போகுது அரே கேரூர் போகுது அரே மேனா மதுரை போகுது மதுரை அரே மேனா மதுரை போடாது நீ

போல புள்ள பொம்பளைங்க எல்லாம் பன்மேல குடிச்ச தங்குது ஆம்பளைங்கள் எல்லாம் ரூம் எடுத்து தங்குது அப்படியா அரே என்ன பண்ணுது ஆம்பளைங்க என்ன பொம்பளைங்க என்ன பண்ணுது ஆம்பளைகள் எல்லாம் காட்டு மேல போகுது பொம்பளைங்க எல்லாம் ஊரு மேல போகுது ஆம்பளை மேல ஆமா சாமி ரூம் ஊர் சாமி

இதெல்லாம் வந்து வேட்டையாடிட்டு வந்து சம்பாதிக்கிறது சாமி ஆம்பளைங்க பொம்பளை ஊர் மேல போய் என்ன பண்றீங்க அரே ஊர் மேல ஊர் மேல போதல்ல ஆம்பளைங்க அப்படி காட்டுக்கு வேட்டைக்கு போய் ஒரு அரிசிக்கு சம்பாதிச்சு வருது குறவர் சரி அதே இந்த குறத்துக்கு ஊர் மேல போதுனா எப்படி என்ன பண்ணுது என்ன பண்ணுது அரே இந்த ஊரான ஊருக்குள்ள நோம்பி போடுது ஒரு விசேஷம் நடக்குது ஒரு நொடி நடக்குது சாமி அப்ப என்ன பண்ணுது அரே இந்த குற பொம்பளைங்க நான் போறோம் அரே எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கூதி அரே எனக்கு மட்டும் ரெண்டு கூதி அரே கூடி கூடி எப்படி ஆச்சரியமா இருக்கு

சரி பேசிபி கராப் பட்டு பேச்சு ஒரு குடையில பாஜிபுட பத்து ரூபாயா

அங்கிருந்த பத்துக்கு ஆறு சிக்கமுடியும் பத்து ரூபாய் சாமி இருபது சிக்கமுடி இருபா சாமி அரே முப்பதா சிக்கமுடி முப்பது ராஜா சாமி நாற்பது ராஜி நாற்பது ராஜா சாமி இந்த மாதிரி வியாபாரம் மண்டல் சாமி

நாலு பொருள் வேணும் நாலு பொருளு பொருள் என்ன பொருள் அது என்ன பொருளே சாமி என்ன பண்றேங்கறத நான் கொண்டு சாமி காரியமா ரத்தம் எங்க கருவாடு காஞ்சி போயிருக்கு ஆமா அதனுடைய ரத்தம்

அப்படியா, விட்டா போகுது ஆளு பார்த்தா பேய் அடிச்சு மாதிரி இருக்கா குத்து

mm-hmm uh -huh.

வா <laughs> என்ன